ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான 1 gram model studs collections எல்லாமே பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்டட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வித் த்ரீ லைன் ட்ராப்ஸோட பீகாக் பேட்டர்ன்ஸோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோட எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹180 plus shipping charge. 180 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் ஃபினிஷிங் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ பீகாக் பேட்டர்ன்ஸில் வருது. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்ஸ் ஒர்க்ஸ். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க. அண்ட் அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸில், பீகாக் கிடையாது, ஒரு மாதிரி அழகான லீஃப் பேட்டர்ன்ஸில் வருது. சூப்பராக இருக்குது கூட. ரொம்ப ரொம்ப அழகான ஃபினிஷிங்கில் வருது. ஸோ சூப்பராக இருக்குது, கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குங்க. ஸோ இது வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 rupees plus shipping charge. 130 ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஸோ எப்போவுமே எந்த ப்ராடக்ட் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Just 130 plus shipping. Beautiful designs, real கோல்டில் வர மாதிரியே வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. 130 plus shipping charge. Super finishing. அடுத்து வந்து கோல்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்கில் கூடிய ஒரு சூப்பர் இயரிங் அண்ட் ட்ராப்ஸில் ஒரு மாதிரி லைட் வெயிட்டடில் லீஃப் பேட்டர்ன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. லைக் திலகம் ஷேப்பில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 180 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். வெறும் 180 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வரும் உங்களுக்கு, ஃபோமிங்கில் வருது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸோட வருதுங்க. 180 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just ₹180 plus shipping. Beautiful design work. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்துமே வந்து ஒரு beautiful earring, most most hot selling இயரிங்னே சொல்லலாம். இந்த ஹார்ட் பேட்டர்ன்ஸ் இயரிங் வந்து நிறைய பேர் இந்த டிசைன் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது வந்து ஸ்டாக் வந்திருக்கு. பட் பேட்டர்ன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸில் வந்திருக்குங்க. சூப்பராக இருக்கும். And golden colour balls works ட்ராப்ஸில் கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் வந்து செம்மையாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 rupees plus shipping charge மட்டும்தான். 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 150 plus shipping. 180 ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். So beautiful designs work, 150 rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ரியல் தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஆல்ரெடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் நியூ டிசைன்ஸில் வந்திருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து ஒரு க்யூட் ஜும்கா. இது வந்து டிட்டாச்சபிள் டைப்பில் வருது. சூப்பராக இருக்குது. இது கூட தங்கத்தில் வர மாதிரி வரும் உங்களுக்கு. இதில் ப்ளைன் வருது, உள்ளே எதுவும் பால்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் வரலங்க. ரேட் வந்து உங்களுக்கு 250 rupees plus shipping charge. 250 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. Sorry, 220 rupees plus shipping. 220 ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வித் ப்ரைஸஸோடு எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Just ₹220 plus shipping. Real கோல்டில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் தோடு தான் பார்க்க போகிறோம். இது வந்து தனியாக கழட்டிக்கிற டைப்பு. ஸோ இது வேணால் நம்ம தனியாக எடுத்துக்கலாம், இல்லைனா இது சேர்த்து கூட போட்டுக்கலாம். இது உள்ளுக்கு வந்து வர மாதிரி வரும். ரேட் வந்து உங்களுக்கு 199 rupees plus shipping. Already இந்த கலெக்ஷன்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம். 199 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டுமே எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு வரும். அண்ட் இந்த மாதிரி தோடெல்லாம் நீங்கள் ஸ்டட்டும் போட்டுக்கலாம் அண்ட் ஹேங்கிங் வர மாதிரியும் போட்டுக்கலாம். பட் வந்து இதில் நிறைய பேர் கேட்குறதுன்னா, எங்களுக்கு ஸ்டட் மட்டும் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸ்டட் மட்டும் அந்த மாதிரி தனியாக வராதுங்க. ஸ்டட்டோட சேர்த்து அந்த ஹேங்கிங்கும் சேர்ந்து தான் உங்களுக்கு வரும். அடுத்துமே ஒரு சூப்பர் டிசைன் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு உருவம் எதுவும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி டைப்பில் வந்து நிறைய பீகாக் டிசைன்ஸ் பார்த்துருப்போம். இதில் வந்து உருவம் எதுவும் இல்லாமல் இந்த ட்ராப்ஸில் கொஞ்சம் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. பால்ஸ் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இது கூட. ரேட் வந்து உங்களுக்கு 180 rupees plus shipping charge மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரியல் கோல்டில் வர மாதிரி வருது. 180 ரூபாய், கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. எல்லாமே வந்து ஃபுல்ஃபில் ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிசைன் பார்க்கலாம். அடுத்துமே ஒரு சூப்பரான பிளைன் டூ லைனில் வரக்கூடிய அழகான தோடு. ரேட் வந்து இது உங்களுக்கு 170 rupees, sorry, 160 rupees plus shipping வரும். 160 ரூபா மட்டும்தான், ஷிப்பிங் சார்ஜ் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. இதுவுமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் டைப்பில் வரும். தனியாக காட்டிக்கூடிய மாடல். கோல்டில் most trending earring, just 160 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.
Thank you so much.